அத்தை அத்தை, இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா? இன்னைக்கு என்ன நாள்? தெரியலையம்மா, நீயே சொல்லு பாப்போம். இன்னைக்கு தாத்தா அக்ஷய திருதியை. இந்த நாளில் நகை வாங்கினா நம்ம வீட்டில் வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் பொங்கி வழியுமாத்த. அதனால தான் மக்கள்லாம் நகை கடைக்கு படையெடுத்து போகிறாங்க. இந்த நாளில் எல்லாரும் போய் நகைலாம் வாங்கிட்டு வர்றாங்க. வாங்கத்த, நம்மளும் போய் நகைலாம் வாங்கிட்டு வருவோம். அப்படியாம்மா, இது எனக்கு தெரியாமல் போச்சு. சரி சரி, அவன் வரட்டும். அவன்கிட்ட பைசா வாங்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். அவன் தந்தாதான் போக முடியும். என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். அவங்க வர்ற டைம் தான், ஆனால் இன்னும் அவங்கள காணோம்.
அம்மா, இங்கே தான் இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
ஆமாடா, உன்னை தான் எதிர்பார்த்துட்டே இருந்தோம், நீயும் வந்துட்ட.
என்ன எதிர்பார்க்குற ஆளுலாம் இவங்க இல்லையே. ஏதோ தேவை இருக்கு, அதான் நம்மளை எதிர்பார்த்து காத்திருக்காங்க. சரி, என்ன வேணும்னு கேட்டு பார்ப்போம். சரி சரி, எதுக்கு என்ன தேடிட்டு இருந்தீங்க? உங்க ரெண்டு பேருக்கும் என்ன வேணும்?
இல்லைடா, இன்னைக்கு அக்ஷய திருதியா, அதனால இன்னைக்கு தங்கம் வாங்கினா ரொம்ப நல்லதான் வீட்டுக்கு. அதான் உன்னை கூப்பிட்டுட்டு நகை கடைக்கு போயிட்டு நகை வாங்கிட்டு வரலாம்னு இருக்கோம். அதான்டா உன்னை தேடிட்டு இருந்தோம். சீக்கிரம் கிளம்புடா, போகலாம்.
என்னது, நகை விற்கிற விலைக்கு நகைக்கடை வாசல்ல கூட கால் வைக்க முடியாது. நீங்க என்னன்னா நகை வாங்கணும்னு கிளம்பிட்டீங்களா? அக்ஷய திருதியைன்னா நகை மட்டும் தான் வாங்கணுமா? வேற எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் பண்ணி நீங்க அக்ஷய திருதியை கொண்டாட மாட்டீங்களோ? நகை தான் வாங்கணுமா?
ஏண்டா, நாங்கள் மட்டும்தான் நகை வாங்க போகிற மாதிரி கத்துற? ஊரில் உள்ள எல்லாரும் தான் நகை வாங்க போகிறாங்க.
ஆமாம்மா, உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் தங்கத்தோட விலை எட்டி பிடிக்க முடியாத ஏற்றத்துக்கு ஏறிக்கிட்டே போகுது.
ஏங்க இப்படி சொல்கிறீங்க? ஏதாச்சும் அரை சவரனுக்காச்சும் ஏதாச்சும் வாங்கித்தாங்கங்க, ப்ளீஸுங்க.
அதெல்லாம் முடியாது, எதுவுமே வாங்கி தர முடியாது. நீங்க அக்ஷய திருதியை கொண்டாடணும், அவ்வளவுதானே. சாமிக்கு பூஜை பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா தான தர்மம் பண்ணுங்க. இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி அக்ஷய திருதியை கொண்டாட வேண்டியதானே. நகை தான் வாங்கணுமா? அப்படி வாங்குறதா இருந்தா நீங்க அக்ஷய திருதியையே கொண்டாட வேண்டாம். ரெண்டு பேரும் போய் வேலையை பாருங்க. மனுஷனை நிம்மதியா இருக்க விடுறது இல்லை வீட்டுல.
வாய்யா, இப்போதான் ஆஃபீஸ்லேருந்து வர்றியா? சரி வா வா, வந்து பக்கத்தில் உட்காரு கொஞ்ச நேரம்.
சரிம்மா. என்னம்மா பக்கத்துலலாம் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கீங்க, என்ன விஷயம்? ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க.
இன்னைக்கு ஏதோ அச்சு திரிக்கிற நாளாம்ல.
என்னது அச்சு திரிக்கிற நாளா? இது என்ன புதுசாக இருக்கு? மாவு திரிப்பாங்க கேள்விப்பட்டிருக்கேன், மசாலா திரிப்பாங்க கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் என்ன இது புதுசாக இருக்கு, அச்சு திரிக்கிற நாளா? ஒன்றுமே புரியலையே, மண்டெல்லாம் குழம்பிரும் போல இருக்கே, என்னவா இருக்கும்?
அதான்டா, இந்த நாளில் போயிட்டு தங்கம் வாங்கினா நம்ம வீட்டில் தங்கம் வருஷம் முழுக்க பெருகுமாம்ல, அந்த நாள் தான்டா.
ஓ, நீங்க அக்ஷய திருதியை சொல்றீங்களா?
ஆமாடா, அதே தான்டா, வாயில வந்து தொலைய மாட்டேங்குதுடா. சரி சரி, நீ சீக்கிரம் கிளம்பு, போய் நகை கடைக்கு போய் நகை வாங்கிட்டு வந்துடலாம். என்ன?
சரிம்மா, மீனாவையும் சேர்த்து கூப்பிட்டு போகலாம்.
ஆமாடா, அவளையும் கிளம்ப சொல்லியிருக்கேன், உள்ள கிளம்பிட்டு இருப்பா, இன்னும் வர காணோம். சரி சரி, நகை அம்மாவுக்கு மட்டும் வாங்கின போதும், சரியா? ஞாபகம் வச்சுக்க.
ஐயோ, இது மீனா காதுல விழுந்தா அவ்வளோதான், நம்மளை சட்னி ஆக்கிடுவா.
என்னடா?
ஒன்றும் இல்லைம்மா, நீங்களும் போங்க, போய் கிளம்பிட்டு வாங்க, சீக்கிரம் கிளம்பலாம்.
என்னங்க வந்துட்டீங்களா? இப்பதான் வந்தீங்களா?
ஆமாம்மா, இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் வந்தேன். வந்து எங்கள் அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன். சரி சரி கிளம்புங்க, எல்லாரும் நகை கடைக்கு போயிட்டு வந்துடலாம்.
என்னது, அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தீங்களா? இது சரியா வராதே. இதோ பாருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த வயசான காலத்துல உங்க அம்மாக்கெல்லாம் எதுக்கு நகை? அவங்களுக்கெல்லாம் நகை எடுக்க தேவையில்லை. நகை எனக்கு மட்டும் எடுத்தா போதும். நல்லா புரியுதா?
ஐயோ, இது மட்டும் எங்கள் அம்மா காதில் விழுந்தா அவ்வளோதான், என்னை சாணி ஆக்கிடுவாங்க.
என்னடா கிளம்பியாச்சா? போலாமா?
போகலாம் போகலாம் வாங்க. உங்கள் ரெண்டு பேரையும் எப்படி தான் சமாளிக்க போகிறோன்னு எனக்கு தெரியல. ஒரு வழியாக கடைக்கு வந்து சேர்ந்தாச்சு. இங்கே என்ன பண்ண காத்திருக்காங்களோ தெரியலையே. சரி சரி வந்துட்டோம், சமாளிப்போம். வாங்கம்மா, நீங்கள் என்ன நகை பார்க்க வந்திருக்கீங்க? உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும்னு சொல்லுங்கள்.
இதோ பாருங்க, என் கையளவுக்கு ஏற்ற மாதிரி வளையல் காட்டுங்க.
இதை பாருங்கம்மா, இது இப்போ வந்து லேட்டஸ்ட் டிசைன் தான். உங்கள் கையில் போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா?
சரி சரி, அது இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் என் கழுத்தளவுக்கு ஏத்தாப்புல நல்லா ஆரமா காட்டுங்க.
சரிம்மா, உங்கள் அளவுக்கு ஏற்றாப்லையா? கலெக்ஷன்ஸ் இருக்குமா, காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க, சரியா?
சரி சரி, சீக்கிரம் காட்டுங்க பாப்போம். யோ கொஞ்சம் வாயா.
என்னம்மா கூப்பிட்டீங்களா?
ஆமா, அவளுக்கு இப்போ காட்டேன்னு சொன்னியே, அந்த ஆரம் எத்தனை சவரன்?
5 சவரன் வரும்மா.
அவளே 5 சவரனுக்கு எடுக்கும்போது நம்ம விட்டுறக்கூடாது, நம்ம நம்ம பங்களிப்பை காட்டுவோம். யோ போய் உங்க கடையிலேயே இருக்கிறதுலையே பெரிய ஆரத்தை எடுத்துட்டு வாயா. எடுத்துட்டு வந்து எனக்கு அளவு வச்சு பாரியா.
இதோ இதோ போய் எடுத்துட்டு வரேம்மா. இன்னைக்கு சமய போனி ஆகும் போல. ஐ ஜாலி ஜாலி ஜாலி.
பாருங்க உங்க அம்மாவை, வயசான காலத்துல பண்ற வேலையா இது? இவங்களெல்லாம் வச்சுட்டு என்னதான் பண்ணியோ?
இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டிக்கிட்டு தவிக்கிறது நான் தான். எப்படியாச்சும் மாஸ்டர் பிளான் பண்ணி இதுலேருந்து எஸ்கேப் ஆயிடணும்.
அப்படி பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். இதுதான் இதுக்கு கரெக்டு. அண்ணே கொஞ்சம் இங்கே வாங்க அண்ணே. அட நீயுமா, உனக்கு என்னப்பா வேணும்? இவங்க ரெண்டு பேர் சொல்கிறதையும் கேட்காதீங்க. ஒன்று பண்ணுங்க, நீங்கள் என் கையளவுக்கு ஒரு பிரேஸ்லெட் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. அதையே நாங்கள் பில் பண்ணிக்கிறோம். சீக்கிரமாக பில் போட்டும் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் உங்கள் கடையை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. அப்புறம் அதுக்கு நான் பொறுப்பல்ல சொல்லிட்டேன். சீக்கிரம் போங்க, நான் சொன்னதை போய் பண்ணுங்க. சரிப்பா சரி, எனக்கு இப்போ நல்லா புரிஞ்சுது. நீ சொன்னதையே பண்ணிடுறேன். எப்படியாச்சும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டுட்டு கடையை காலி பண்ணால் மட்டும் போதும். இந்தப்பா, நீ கேட்ட மாதிரி டிசைன் இதில் இருக்குது, எடுத்துக்கோங்க. பைசா மட்டும் தந்துருங்க. இந்தாங்க சார் பணம், அதை பேக் பண்ணி கொடுத்துருங்க. நாங்கள் கிளம்புறோம்.
அப்போ நகை எங்களுக்கு இல்லையா?
அம்மா அம்மா.
நான் பெத்த மகளே, இப்பதான் உனக்கு நேரம் கிடைச்சதா நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு?
அட போம்மா, நானே இந்த மனுஷன் பண்ணதை தாங்க முடியாம பொறுத்துக்க முடியாம நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி இங்க வந்திருக்கேன். நீ வேற கடுப்பேத்திக்கிட்டு போமா அங்கிட்டு.
சரிம்மா சரி, எதுவா இருந்தாலும் முதல்ல உட்காந்து பேசுமா. உட்காருமா கொஞ்சம். உன் மாமியார் வீட்டுல என்னதான் நடந்தது ஃபர்ஸ்ட் அதை சொல்லு.
அத நான் என்னன்னு சொல்ல, இன்னைக்கு அக்ஷய திருதியைம்மா, அதனால எங்க மாமியார் நகை எடுக்க போலான்னு சொன்னாங்க. சரின்னு கிளம்பி எல்லாருமா போனோம். நகை கடைக்கு போய் நானும் எங்க மாமியாரும் நகை எடுக்கிறதுக்கு சண்டை பிடிச்சிக்கிட்டோம். இதை பார்த்த என் வீட்டுக்காரர் ரெண்டு பேருக்குமே நகை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நகை எடுத்துட்டு வந்துட்டாரு. கடைசி வரைக்கும் எனக்கு நகையே வாங்கி தரல. நானே அந்த கவலையில இருக்கேன். ஐயோ நகை போச்சே.
அப்படியா பண்ணாரு அந்த மனுஷன்? சரி சரி இருக்கட்டும், இங்க வரட்டும், அப்ப பாத்துக்கிறேன். நான் கேட்கிற கேள்வியில அடுத்த நொடியே உன்னை கூட்டிட்டு போய் அவர் நகை எடுத்து தருவாரு பாரு. நீங்க இரு, அவர் வரட்டும், நான் பேசிக்கிறேன் அவர்கிட்ட.
அப்படியாம்மா, அப்ப நகை கிடைச்சிருமா எனக்கு?
ஆமாம்மா, நீ கவலைப்படாம இரு, உன்னை கண்டிப்பா நகை வேக கூட்டிட்டு போவாரு. போயிட்டு நீ உனக்கு பிடிச்ச நகையை வாங்கிட்டு வாம்மா.
சரிம்மா, சரி சரி.
எத்தே எத்தே.
அட மருமகளே, நீயும் வந்துட்டியா? சரி சரி, போய் டீயும் சூடா பருப்படையும் சுட்டு எடுத்துட்டு வா. என் மகளுக்கு பருப்பு வடைனா ரொம்ப பிடிக்கும். சீக்கிரம் போ, சீக்கிரம் போய் சுட்டு எடுத்துட்டு வா போ.
ஆமாம்மா, அண்ணி கையால பருப்போட சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு, போய் எடுத்துட்டு வாங்க அண்ணி.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம எப்போ போகலாம் நகை கடைக்கு?
என்னது நகை கிடைக்கா?
ஆமாத்தே, இன்னைக்கு அக்ஷய திருதியை இல்ல, அதான் நகை வாங்க போனோம். எப்போ வாங்க போகலான்னு சொல்லுங்க, சீக்கிரம் கிளம்புவோம்.
ஐயோ மருமகளே, அடிக்கிற வெயிலுக்கு அக்ஷய திருதியையா? வேண்டாம்மா, தங்கம் வாங்க வெளியில போனா தகரம் கலர்ல மாறிடுவோம். அப்புறம் என் பையன் வந்து என்ன திட்டுவான். நீயே எங்களுக்கு ஒரு 50 கிலோ தங்கம் மாதிரி தான், வேற தங்கம் எதுக்கு எங்களுக்கு? வீட்டில் நிறைய தங்கம் வைக்க கூடாதுமா, கொள்ளக்காரங்க தொல்லலாம் தாங்க முடியாது. சரியா? நீ போய் பருப்பு வடை சுட்டு எடுத்துருவாமா என் தங்க மருமகளே. போமா போமா போ போ.
இந்த மாமியார் கிழவிக்கு நல்ல கொழுப்பு தான். மகளுக்குன்னா ஒரு பேச்சு பேசும், மருமகளுக்குன்னா ஒரு பேச்சு பேசும். சரியான வம்பு பிடிச்ச கிழவி இது.
சரி சரி, எங்க பஞ்சாயத்தை இதோட முடிச்சுப்போம். உங்களை வேற வீடியோவில் வந்து பார்க்குறோம். பாய்.